சாமி thiruvonam natchathiram.
திருவோணத்தில் சனி நின்றால் இரட்டிப்பான பாதிப்பு. திருவோணத்திலேயோ அவிட்டத்திலேயோ செவ்வாய் கேது நின்றால் திருமுருகன். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. மனைவி கணவனுக்கோ கணவன் மனைவிக்கோ ஆதரவு இல்லாமல் போவது. அதனால திருவோணம் நட்சத்திரத்தில் உங்களுடைய கணவனோ மனைவியோ இருந்தா திருவோணம் நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாக நன்மையே செய்வது இல்லை. அதுல குறிப்பாக திருவோணம் நட்சத்திரத்தில் குரு நின்றால் திருவோணத்துக்கு என்ன நோய் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆண் பெண் இருவருக்குமே உற்பத்தி ஆகக்கூடிய வெள்ளை அணுக்களில் கை வைக்கிறது. இந்த பிரச்சனையை தவிர்த்துக் கொள்வதற்காக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாமக்கல்.
வணக்கம். கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய தொடர் வகுப்பில் ஒவ்வொரு டாப்பிக்காக நாங்கள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆர்வமோட நிறைய பேர் வந்து பயின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் ராசிகளின் காரகத்துவம். ஒவ்வொரு ராசிக்கும் காரகத்துவம் இருக்கு. இந்த ராசியில இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், ரிஷபத்தில் இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், மிதுனத்தில் நின்னாலே என்ன பலன், மிதுன வீட்டுக்குன்னு ஒரு 10 பாயிண்ட், கடகத்துக்குன்னு ஒரு 10 பாயிண்ட். அந்த ராசியினுடைய தன்மைகள் என்ன, இந்த ராசிக்கு உண்டான குணங்கள் என்ன, இந்த ராசினாலே இயல்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த ராசிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும். இதில் கலந்து கொண்டு பயில விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கலந்து பயனடைய வேண்டியது.
சுகமே சூழ்க சாமி.
அனைவருக்கும் வணக்கம். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் சுகமே சொல்க.
சாமி thiruvonam natchathiram.
பல நட்சத்திரங்கள் ரொம்ப சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. அப்படியே ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வந்துடலாம். thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் உயரத்திற்கு செல்லக்கூடியவர்கள். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நிறைய பேர் வந்து திருவோணத்தில் வாழ்க்கையில் வந்து மேலே வந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். சந்திரனுடைய நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் இந்த thiruvonam natchathiram, பெருமாளுடைய நட்சத்திரம். நீங்கள் வந்து கேரளாவில் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு நட்சத்திரம் தெரியலன்னா திருவோணம்னு சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
பரசுராமர் கோயிலில் நீங்கள் அந்த நாராயண பலிதர்ப்பண பூஜை நடக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, உங்கள் முன்னோர்களுடைய இறந்து போன நட்சத்திரத்தை சொல்லுங்கள், தெரியலன்னா பகவானுடைய நட்சத்திரம் திருவோணம்னு சொல்லுங்கம்மாங்க.
ம் ம்
பகவானுடைய நட்சத்திரமாக இது வந்து பார்க்கப்படுகிறது. பெருமாளுடைய நட்சத்திரமாக இது வந்து பார்க்கப்படுகிறது. பெருமாளுடைய தசாவதார கேரக்டரும் இவங்க கிட்ட இருக்கும்.
ம்
இவங்க வந்து அன்புனா அன்பை காட்டுவாங்க, வம்புனா வம்பை காட்டுவாங்க, முடிக்கணும்னா முடிச்சிருவாங்க. இவங்க வந்து எப்போ எந்த சூழ்நிலைக்கு எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது.
ம்
தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி இவங்ககிட்ட 10 கேரக்டர் இவங்ககிட்ட இருக்கும்.
ம்.
அதான் பெருமாளுடைய நட்சத்திரமே. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி அடிப்பார். ஒருத்தனை ஃப்ரெண்டாக்கி கொள்ளணும்னா ஃப்ரெண்டாக்கி கொள்வார், ஒருத்தனை எதிரியாக்கி கொள்ளணும்னா எதிரியாக்கி கொள்வார்.
இப்போ அன்னைக்கு கூட பேசிட்டு இருந்தோம், வந்தால் முடிச்சிருவாரு.
ஆமாம், அது வந்து பெருமாள் வந்து நிறைவு செய்யறதுக்கு தான் வருவார்.
ஆ ம்.
எப்பவுமே ஆரம்பம் எல்லாமே சிவபெருமானாக இருக்கும், நிறைவு எல்லாமே பெருமாளாகவே இருக்கும். இந்த thiruvonam natchathiram பெருமாளுடைய நட்சத்திரமாக கேரளா மாநிலம் முழுவதுமே நீங்க வந்து நட்சத்திரம் எழுதாம போய் உங்க பேரை சொன்னீங்கன்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்றதை நம்ம பார்க்குறோம். ஆனா கேரளால மட்டும் திருவோணம்னு தான் சொல்லி பண்ணுவாங்க.
ம்.
சுவாமியோட நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லி பண்ணுவாங்க. இவங்க தெளிவான ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க.
ம்.
எந்த இடத்துலையும் ஆமா இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரவே மாட்டாங்க. ஆமாவா இல்லையா குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலான்னு கடைசி நேரத்தில் வந்து பண்ண மாட்டாங்க.
ம்.
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டே வந்து வந்து பண்ணுவாங்க.
ம்.
எந்த இடத்துலையும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய மனநிலைக்கு இவங்க வரவே மாட்டாங்க. ஒரு விஷயத்த போய் இவங்ககிட்ட கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க
திருவோண நட்சத்திரக்காரங்களோட இன்னொரு பெரிய மைனஸ் என்னன்னா, மறைச்சு பேச தெரியாது சாமி. ஃப்ராங்காக பேசுவாங்க, உண்மையை பேசிடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
உண்மையை பேசிடுவாங்க. அதனால் நிறைய இடத்துல வந்து சிக்கல்களுக்கு ஆட்பட்டுருவாங்க.
சிக்கலுக்கு ஆள்பட்டுருவாங்க. ம்.
நீங்க வந்து நேருக்கு நேராக பேசிடுறது.
ம்.
இன்னொன்று, இப்போ உங்களை வச்சுக்கிட்டே உங்களை பற்றி சாய் செந்தில் சார் வந்து இப்படி தாங்க பண்ணுவார் அப்படின்றது.
ம். அது சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இருக்கிறவங்க மனசு நோகுமான்னு தெரியாது அவங்களுக்கு.
ஆமாம், சிரிச்சுக்கிட்டே அவங்க வந்து சரியாக எடுத்துக்குவாங்களா இல்லை தவறாக எடுத்துக்குவாங்களான்னு தெரியாமல் அதை பற்றி பேசிடுறது, சிரிச்சுக்கிட்டே அதை பற்றி பேசிடுறது.
நிச்சயமா, நிச்சயமா.
அது வந்து அவங்களுடைய உடம்புலேயே அந்த கேரக்டராகவே அது வந்து வந்துடுது.
ம்.
அவங்க வந்து வேணும்னு அதை பண்ணுறதில்ல, ஆனால் அதுவாகவே அது வந்து வெளிப்படுகிறது அப்படிங்கிறதான் விஷயம்.
ம்.
இவங்ககிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னன்னா, தனக்கு என்ன தேவைங்கிறத சீக்கிரமாக கண்டுபிடிச்சி இவங்க வந்து முன்னுக்கு வந்துடலாம். இது வந்து விஷயம். சாதாரணமான இருந்த நடிகர்கள் பல பேர் இன்னைக்கு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறதெல்லாம் நம்ம திருவோண நட்சத்திரத்தில் பார்க்குறோம். ஆனால் என்னன்னா, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. குடும்பத்தில் பல்வேறு சிக்கல்களை இவங்க சந்திக்கிறாங்க. கடந்த 3 வருடமாக 2020-23 சனி பகவான் கோச்சார பயணம் செல்லும் பொழுது இந்த திருவோணம் நட்சத்திரத்துக்காரங்களை பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக வதைத்தெடுத்துட்டு வந்துட்டார்.
ம்.
காரணம் என்னன்னா, தன் சொந்த வீட்டில் போனாரா 30 வருஷத்துக்கு ஒரு முறை, 30 வருஷம் ஆகும்ல திரும்பி அவர் மகரத்துக்குள்ள வர்றதுக்கு.
ம். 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 ம்.
அப்போ மகர ராசி மண்டலத்துக்குள்ள கரெக்டாக 30 வருஷம் கழிச்சு இப்போ போன 2020-23 தான் சனி பகவான் போனார். அந்த சனி பகவானுடைய கோச்சார பயணத்தில் பல பேர் தன் தொழிலை இழந்து விட்டார்கள். பல பேர் தன்னுடைய குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விட்டார்கள். திருவோணம் நட்சத்திரத்திற்கு குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சப்போர்ட் பண்றது இல்லை.
ம். ம்.
நான் பார்த்துக்கிறேன் நீங்க பண்ணுங்க அப்படின்னு உடன் பிறந்த சகோதரர்களோ அல்லது தாய் தந்தையரோ அல்லது மனைவியோ இந்த மாதிரி வந்து நிறைய சப்போர்ட் இல்லாமல் தனியாளாகவே போராடி தனியாளாகவே வந்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறது விஷயம். இப்போ இவங்க ஒரு திருடனை பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவனை வந்து தண்டிக்க மாட்டாங்க. அவன்கிட்ட உட்காந்து கதை கேட்பாங்க, ஏப்பா அப்படியான உனக்கு என்னப்பா பிரச்சனை, சரி இனிமேல் இப்படிலாம் செய்யாத அப்படின்னு.
ம்.
ஒரு யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா போய் கடுமையாக போய் தண்டிக்க மாட்டாங்க.
ம்.
ஏப்பா அப்படி பண்ண, சரி ஏதோ அவன் சூழ்நிலை அப்படி பண்ணிட்டான், சரி போ அப்படின்னு விட்டுருவாங்க.
ம்.
அது என்ன ஆகுன்னா இது நிறைய ப்ளஸ்ஸாக மாறிடும். இவங்க வந்து பெருந்தன்மையாக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. எந்த இடத்துலையும் போய் இவங்க வந்து தனக்கு தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமாக பிடிக்க மாட்டாங்க. பெருந்தன்மையாக சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு வர்ற கேரக்டர் வந்து இவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஆனால் விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த இடத்தை நாம் அடைய வேண்டும் என முடிவு செய்தால் அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்தே தீர்வார்கள். இதில் நான் ரொம்ப கவனமாக பார்க்கறது என்னன்னா, மனைவி கணவனுக்கோ கணவன் மனைவிக்கோ ஆதரவு இல்லாமல் போவது, அவங்களே அவங்கள பற்றி அவங்கள வந்து டீப்ரமோட் பண்ணுறது, அவங்கள பற்றி உனக்கு வந்து ஒன்றும் திறமை இல்லை, நீ எல்லாம் எதுக்கு முன்னுக்கு வரமாட்ட, நீ எதுக்கு ஆக மாட்ட, அந்த மாதிரிலாம் பேசுறது திருவோணம் நட்சத்திரத்தில் நான் வந்து பார்க்குறேன். அதனால் திருவோணம் நட்சத்திரத்தில் உங்களுடைய கணவனோ மனைவியோ இருந்தால் நீங்கள் வந்து அவங்கள வாழ்க்கையில் மேலே கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்க, ஊக்கப்படுத்துங்க அப்படிங்கிறதான் விஷயம்.
ஊக்கப்படுத்தலாம். ம். ம்.
கொஞ்சம் ஊக்கப்படுத்துனீங்கன்னா திருவோணம் வேற லெவலுக்கு வந்துடும். திருவோணம் நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாக நன்மையே செய்வது இல்லை, ரொம்ப வந்து பிரச்சனையை தான் பண்ணுது கிரகங்கள். அதுல குறிப்பாக திருவோணம் நட்சத்திரத்தில் குரு நின்றால் ரொம்ப அதீதமான பிரச்சனைகளை பண்றார்.
என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்றாங்க சார்?
குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது தன்னுடைய குழந்தைகளுக்கு உடல் நலம் இல்லாமல் போவது, குழந்தைகளுடைய இந்த ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல வந்து 2 வால்வோட பிறக்கிறது, ஹார்ட்ல சின்ன ஹோல்ஸ் இருக்கிறது, இல்லை வந்து இந்த ஒரு கிட்னியோட பிறக்கிறது, கிட்னியில வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு சில பிரச்சனைகளோட பிறந்துடுறது, இயற்கை உடல் உபாதைகளோடு ஏதாவது ஒரு குழந்தை பிறப்பது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அதே போல செவ்வாய் வந்து அங்கே உச்சம். ஸோ மகரத்துல திருவோணம் நட்சத்திரத்திலேயோ அவிட்டம் நட்சத்திரத்திலேயோ செவ்வாயும் கேதுவும் இருந்தால், இதுல ரெண்டுல எதுல இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆட்டிசம் குழந்தையாகத்தான் பிறக்கிறது. ஜாதகர் பிற்காலத்தில் மனநலம் பாதிக்கப்படுகிறார் அப்படிங்கிறதான் விஷயம்.
ம். ம்.
ஓவர் டிப்ரெஷன்ல போய் மனநலம் பாதிக்கப்படுறது, இந்த தலையில அடிபட்டுறது, மறந்துடுறது, சடனாக எல்லாத்தையும் மறந்து தான் எங்க இருக்கோம், நான் யாரு அப்படின்னு கேட்கறது, இதெல்லாம் ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப வயசாகும் பொழுது இதெல்லாம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். திருவோணம் நட்சத்திரத்துக்காரங்களே ரொம்ப மன அழுத்தத்தோடையே வாழ்றாங்க. ரொம்ப மன குழப்பம், ரொம்ப மன அழுத்தம் இருக்கிறது. திருவோணத்தில் ராகு நிற்கும் பொழுது தாயாருடைய உடல்நிலையில் தாறுமாறாக கைவிக்கிறார்.
ம்.
ரொம்ப கடுமையான உடல் உபாதைகளை தாயாருக்கு கொடுக்கிறார். செவ்வாய் நிற்கும் பொழுது, திருவோணத்தில் செவ்வாய் நிற்கும் பொழுது சகோதரம் விபத்தில் மாட்டிக்கொள்வது, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம்.
ம்.
சகோதரம் வந்து விபத்துல போய் மாட்டிக்கிறது, சகோதர வர்க்கம் விபத்தில் மாட்டிக்கொள்வது, சகோதரத்துல பிரச்சனை வர்றது, இதெல்லாம் பார்க்குறோம். மண் ரீதியாக சகோதரத்துக்கு இவங்களுக்கும் அடிதடி ஆகுது, கை வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்.
திருவோணத்தில் புதன் நிற்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். திருவோணத்தில் புதன் நிற்பவர்கள் நல்ல கல்வியாளர்களாக இருக்காங்க. திருவோணத்தில் கேது நிற்பதை நம்ம பேசிட்டோம், செவ்வாய் நிற்பதையும் நம்ம சொல்லிட்டோம். திருவோணத்தில் சூரியன் நிற்பது நல்ல விஷயமாகவே நான் பார்க்குறேன். ஏன்னா திருவோணத்தில் சூரியன் இருக்கும் பொழுது தந்தையாருக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு.
ம்.
ஆனால் தந்தையாரின் உடல் நலத்துல கை வைப்பார்.
ஏதோ ஒன்று கொடுத்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிறார்.
ஆமாம், தந்தையாருக்கு வந்து தொழிலில் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருவார்.
ம்.
உடல் நலத்துல டிமோட் பண்ணுவார்.
ம்.
அதான் விஷயம்.
ம்.
தந்தையாருக்கு இந்த கால் வலி வர்றது, காலில் கீழே ஆப்ரேஷன் பண்றது, இதெல்லாம் வந்து தந்தையாருக்கு நடக்கிறத நான் பார்க்குறேன்.
ம்.
திருவோணத்தில் சனி நின்றால் இரட்டிப்பு பாதிப்பை கொடுக்குறார்.
ம்.
நீதிமான், தர்ம தேவதை, கர்மகாரகன், அவரோட சொந்த வீடு அது. அவர் வந்து அங்கே ஆட்சி பெறாரு. ஆனால் அங்கே சனி பகவான் நின்றால் இரட்டிப்பாக உங்கள் கர்மாவை கழிக்க வைக்கிறார். நீங்க மாசம் மாசம் அமாவாசைக்கு தவறாமல் திதி கொடுக்க வேண்டும் அல்லது உணவு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ம்.
திருவோணத்தில் சனி நின்றால் இரட்டிப்பான பாதிப்பு. அதை நான் நிறைய ஜாதகங்கள்ல பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். செவ்வாய் கேது நின்றால் திருவோணத்திலேயோ அவிட்டத்திலேயோ செவ்வாய் கேது நின்றால் திருமுருகன் பூண்டிக்கு கண்டிப்பா போயிடுங்க.
ம்.
திருமுருகன் பூண்டி போனீங்கன்னா 100% அங்கே செவ்வாய் கேது ஆற்றல் ரிலீஸ் பண்ணி விட்டுரும். ஏன்னா நம்ம அவிட்டத்தில் சொல்லாமல் வந்துட்டோம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம அவிட்டத்தில் வந்து இதை பற்றி பேசலை. இங்கே திருவோணம் வந்தோடனே தான் அந்த மனநல பாதிப்பு எனக்கு ஞாபகம் வந்தது.
ம். ம்.
அதனால் மனநல பாதிப்பு, ஆட்டிசம் குழந்தைகள் பிறப்பதன் ஆரம்பமே இந்த திருவோணம் நட்சத்திரமும் அவிட்டமும் இணைவதுதான். அதனால் நீங்கள் இந்த திருமுருகன் பூண்டி போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தைகள் அந்த மாதிரி பிறக்காது. குழந்தைகள் இருந்தாலும் சரியாயிட்டு வர்றாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம ஆட்டிசத்தில் கிட்டத்தட்ட 36 குழந்தைகள் நம்ம சரி பண்ணிட்டோம்.
சரி பண்ணிட்டோம்னா நார்மல் லெவலுக்கு வந்துட்டாங்க அவங்க.
நார்மல் லெவலுக்கே வந்துட்டாங்க.
ஆ.
நம்ம வந்து கோயிலும் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் மருத்துவ டீமோடய ஜாயின் பண்ணி விட்டோம்.
ம். ம்.
36 குழந்தைகள் நார்மல் நிலைமைக்கே வந்துட்டாங்க.
ம். ம்.
ரொம்ப அழகாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
ம்.
18 நாள் ஸ்ரீலங்காலேருந்து வந்து தங்கியிருக்காங்க. மலேசியாவிலேருந்து 18 அன்பர்கள் மலேசியாவிலேருந்து வந்து திருமுருகன் பூண்டியில் தங்கியிருந்து 18 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அமெரிக்காவிலேருந்து இப்போ ஒருத்தர் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. லண்டன்ல இருந்து அடுத்த மாதம் 2 தம்பதிகள் தன் குழந்தைகளோடு திருமுருகன் பூண்டி வர்றாங்க. உண்மையிலேயே திருமுருகன் பூண்டி திருமுருகநாதரும் கீழே இருக்கக்கூடிய மாதவனேஸ்வரர் மங்களாம்பிகை அம்மனும் நீங்க இந்த ஆட்டிசத்தை சரி செய்வதற்கு மிகப்பெரிய இடத்தில் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தனி வீடியோவும் இதை நம்ம போட்டிருந்தோம்.
நிச்சயமா. நிச்சயமா.
நம்ம சேனல்லையே இன்ஃபினிட்டிலேயே நம்ம பேசியிருந்தோம். இந்த இணைவு இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவோணம் நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் விசாகம்.
ம்.
அதனாலதான் குரு நின்னா கடுமையான பாதிப்புன்னு சொன்னேன்.
ம்.
ஏன்னா 22ஆம் நட்சத்திரம் விசாகங்களா, விசாகம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம்.
ம்.
அப்ப விசாக நட்சத்திரம் இங்கே பிரச்சனையாக வருகிறது.
ம்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் குரு கண்டிப்பா நல்லபடி வேலை செய்ய மாட்டாரு. அதே போல திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வது, அவர்களோடு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது, இல்லை தொழில் பண்றது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணா நீங்க வந்து மாட்டிக்குவீங்க.
நிச்சயமா.
இது இல்லாம நீங்க பாத்துக்கணும். 22ஆம் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்து விட்டால் என்ன செய்வதுங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
குழந்தை பிறந்துட்டா வேற வழியே கிடையாது, வைநாசிக கோயிலுக்கு போயிட்டு வர்றதா.
ம்.
அப்போ 22ஆம் நட்சத்திரம் விசாகம். விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது குருவோடைய நட்சத்திரம். ஸோ திருவோணம் நட்சத்திரத்தில் குரு நின்றால் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியே தீருகிறது. திருவோணத்துக்கு என்ன நோய் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆண் பெண் இருவருக்குமே உற்பத்தி ஆகக்கூடிய வெள்ளை அணுக்களில் கை வைக்கிறது. ஏன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகத்திலையும் இருக்கு, துலாம்லையும் இந்த விசாகம் வருகிறது.
ம். ம். ம்.
இந்த வெள்ளை அணுக்கள் உற்பத்தி ஆகிறது. மர்மஸ்தான பகுதியில் இந்த விந்து நாதம் சுரக்குது இல்லையா, விந்தோட கவுண்டிங் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு வந்து அந்த கவுண்டிங் எண்ணிக்கை கம்மியாக இருக்கு, அதனால குழந்தை பிறக்கிறது தாமதமாகுது அப்படிங்கிற விஷயம்.
ம்.
இங்கே வந்து நாதம் கம்மியாக இருக்கு அப்படிங்கிற விஷயம். இது வந்து இந்த கவுண்டிங் பேஸ் அப்படிங்கிறது தான். விந்து நாத எண்ணிக்கை அப்படிங்கிறத இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பிரச்சனை தான் வருது எதிர்காலத்தில். இந்த பிரச்சனையை தவிர்த்து கொள்வதற்காக நீங்க செல்ல வேண்டிய கோவில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு விட்டு வர வேண்டும். கண்டிப்பாக வெண்ணெய் வாங்கிட்டு போங்க, வெண்ணெய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
ம்.
வடை மாலை சாற்றுவதற்கு அங்கே அனுமதி உண்டு.
உண்டு.
அதனால வடை மாலை போட்டு வாங்க.
ம்.
வடை மாலை போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து உங்களை காப்பாத்திடுவார்.
ம்.
நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் நீங்க திருவோணம் நட்சத்திரத்தன்று வழிபட வேண்டும். நெய் தீபம் 27 தீபம் 19 முறை வலம், அன்னதானம் தண்ணீர் பாட்டிலுடன். நீங்க வடையே பிரசாதமா எடுத்துட்டு போய் கூட அன்னதானமாக கொடுக்கலாம். அதே போல அங்க செல்லும் பொழுது தயிர் சாதம் செய்து எடுத்து கொண்டு போய் நீங்க பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருவோண நட்சத்திரம் தயிரோடு உணவோடு சம்பந்தப்பட்டது.
ம். நிச்சயமா.
அதனால உணவோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால அதை வந்து நீங்க அதை செய்யலாம். திருவோணத்தில் சந்திரனும் குருவும் ஒன்றாக இருந்தால் கண்டிப்பாக நீங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில கை வைக்காதீங்க.
ம்.
உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை கை வச்சீங்கன்னா இது உங்களை வேற லெவலில் கொண்டு வந்து முடிச்சிடும். நிறைய பேர் ரியல் எஸ்டேட்ல இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா செவ்வாய் அங்கே உச்சமாகிறதுனால நிறைய பேர் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக தொழில் செய்யுங்கள். உங்கள் கிரக சூழ்நிலைகளை பொறுத்து மற்ற விஷயங்களை நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சிக்கலாம். இந்த நோய் வராமல் தடுக்கவும் உங்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் தொழில் வளர்ச்சியாகவும், கடந்த 3 வருடம் நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க, அந்த சிரமத்திலேருந்து நீங்கள் வெளியில வரவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அருமருந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் தான்.
நிச்சயமா சார்.
போய் வணங்கிவிட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும்.